எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் 12ஆம் வகுப்பு தமிழ் செயல் பகுதியில் கம்பராமாயணம் தொடர்ச்சியாக வினாவிடைகள் நம்ம பார்க்கலாம். நேற்று பார்த்த கம்பராமாயணம் வினாவிடைகளை இன்றைக்கி தொடர்ச்சியாக பார்க்கலாம். அலங்கல் சொல்லின் பொருள் என்னென்னா மாலை. அலங்கல் சொல்லின் பொருள் வந்து மாலை. அடுத்து முளரி என்ற சொல் எந்த மலரை குறிக்கிறது அப்படின்னா தாமரை.
அந்த மரங்களின் மீது ஏறி அமர்ந்திருக்கின்றன.
முளரி என்ற சொல் எந்த மலரை குறிக்கிறது அப்படின்னா தாமரை. அடுத்து வெற்பு என்ற சொல்லின் பொருள் யாது அப்படின்னா மலை.
கூட்டங்கள்லாம் வருவதை போல
வெற்பு என்ற சொல்லின் பொருள் யாதுன்னா மலை. அடுத்து வண்ண மோதிரம் இலக்கண குறிப்பு வந்து இரண்டாம் வேற்றுமை உருவம் பயனும் உடன் உடன் தொக்க தொகையும்.
புகை நாறும்.
வண்ண மோதிரம் இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை உருவம் பயனும் உடன் தொக்க தொகையும். அடுத்து கனகம் என்ற சொல்லின் பொருள் யாதுன்னா பொன். கனகம் சொல்லின் பொருள் வந்து பொன். அடுத்து அணங்கு என்ற சொல்லின் பொருள் வந்து தெய்வம். அணங்கு என்ற சொல்லின் பொருள் வந்து தெய்வம். அடுத்து மாமணிக்கரசு என்ற சொல் எந்த பொருளை குறிக்கிறது அப்படின்னா சூடாமணி. மாமணிக்கரசு என்ற சொல் எந்த பொருளை குறிக்கிறது அப்படின்னா சூடாமணி.
சட்டைகளை போட்டு
அடுத்து இற்பிறப்பு இலக்கண குறிப்பு வந்து ஏழாம் வேற்றுமை தொகை. இற்பிறப்பு இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா ஏழாம் வேற்றுமை தொகை. அடுத்து தடந்தோள் இலக்கண குறிப்பு வந்து உரிச்சொல் தொடர். தடந்தோள் இலக்கண குறிப்பு உரிச்சொல் தொடர். அடுத்து கழல் இலக்கண குறிப்பு வந்து தனியாகு பெயர்.
நன்கு
கழல் இலக்கண குறிப்பு தனியாகு பெயர். அடுத்து மொய்க்கழல் வினைத்தொகை. மொய்க்கழல் இலக்கண குறிப்பு வந்து வினைத்தொகை. அலைக்கடல் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. அடுத்து விரிநகர் வினைத்தொகை. வீங்கு நீர் அப்படிங்கிறது வினைத்தொகை.
வைத்திருக்கக்கூடிய
மொய்க்கடல், அலைக்கடல், விரிநகர், வீங்கு நீர் இவையெல்லாம் வந்து வினைத்தொகை.
தென்கரை நாடானது
அடுத்து பொலங்குழை
இளமின்னார்
இலக்கண குறிப்பு வந்து மூன்றாம் வேற்றுமை உருவம் பயனும் உடன் தொக்க தொகையும். பொலங்குழை இலக்கண குறிப்பு வந்து மூன்றாம் வேற்றுமை உருவம் பயனும் உடன் தொக்க தொகையும்.
விழாக்கள் எல்லாம் நடந்து
அடுத்து எய்தினன் அனுமனும் எய்தி ஏந்தல்தான். இதில் ஏந்தல் என்ற சொல் யாரை குறிக்கிறது அப்படின்னா ராமபிரானை குறிக்கிறது. எய்தினன் அனுமனும் எய்தி ஏந்தல்தான். இதில் ஏந்தல் என்ற சொல் யாரை குறிக்கிறது அப்படின்னா ராமபிரான். அடுத்து வாங்கிய ஆழிதன்னை வஞ்சர் ஊர் வந்த தாமன்.
அலைகள் எல்லாம்
வாங்கிய ஆழிதன்னை வஞ்ச ஊர்
நிறைய
வந்ததாமன். இதில் ஆழி என்னும் சொல்லின் பொருள் வந்து மோதிரம்.
வாரி இறைப்பதை போல
வாங்கிய ஆழிதன்னை வஞ்சர் ஊர் வந்த தாமன். இதில் வந்து ஆழி என்னும் சொல்லின் பொருள் வந்து மோதிரம். அடுத்து பொன்னடி ஓமைத்தொகை. பொன்னடிங்கிறது ஓமைத்தொகை. மலரடியும் ஓமைத்தொகை தான். பொன்னடி, மலரடி இவை இரண்டும் வந்து இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா ஓமைத்தொகை. அடுத்து கைத்தலம் அது இருபெயரெட்டு பண்பு தொகை. கைத்தலம் இலக்கண குறிப்பு வந்து இருபெயரெட்டு பண்பு தொகை. அடுத்து சுந்தர காண்டத்தில் உள்ள திருவடி தொழுத படலம் முழுவதும் யார் கூற்றாக சொல்லப்படுகிறதுனா அனுமன். சுந்தர காண்டத்தில் உள்ள திருவடி தொழுத படலம் முழுவதும் யார் கூற்றாக சொல்லப்படுகிறதுனா அனுமனுடைய கூற்றாக சொல்லப்படுகிறது. அடுத்து அனுமன் ராமனுக்கு சீதையின் நிலையை குறிப்பால் உணர்த்தும் பகுதியானது சுந்தரகாண்டத்தில் எந்த படலத்தில் கூறப்பட்டுள்ளது? அனுமன் ராமனுக்கு சீதையின் நிலையை குறிப்பால் உணர்த்தும் பகுதியானது சுந்தரகாண்டத்தில் எந்த படலத்தில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னா திருவடி தொழுத படலத்தில் கூறப்பட்டுள்ளது.
என்று சொன்ன உடனேயே
தொடர்ச்சியாக வீடியோ வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 2, குரூப் 2A எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வினாவிடை பார்த்து ரீட் பண்ணிகிட்டு இருக்கோங்க, உங்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வடகரை அந்த அழகு காட்சி.
வீடியோ முழுமையாக பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்ம நாளைக்கு தேம்பாவணி வினாவிடை பார்க்கலாம். நன்றி.
அந்த சோலைகளில் தங்கி.